மே இருபத்தி மூன்று வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி நானூற்றி முப்பதில் வீரமங்கை ஜோன் ஆஃப் ஆர்க் பிரான்சில் கைது செய்யப்பட்டார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டில் ஸ்பெயினிடமிருந்து பிரிவதாக நெதர்லாந்து சுதந்திர பிரகடனம் செய்தது. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்றில் இலங்கை மட்டக்களப்பு நகரில் போர்த்துகீசிடமிருந்து ஓலாந்தர் கைப்பற்றினர். ஆயிரத்தி எண்ணூற்று ஐந்தில் இத்தாலி மன்னனாக நெப்போலியன் போனாபார்ட் முடிசூட்டப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் வியனாவில் சிரில் டாமியன் என்பவருக்கு அக்கார்டியனுக்கான காப்புரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் நியூயார்க் பொது நூலகம் பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் முதலாம் உலகப் போர் இத்தாலி கூட்டுப்படைகளுடன் இணைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டிபெட்டில் விடுதலைக்கான பதினேழு அம்ச உடன்பாட்டில் டிபெட்டியர்கள் கட்டாயமாக கையெழுத்திட வைக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஐக்கிய அமெரிக்காவின் முதலாவது செயற்கைக்கோள் எக்ஸ்ப்ளோரர் ஒன்று தனது பூமியுடனான தொடர்பை இழந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் பச்சேந்திரி பால் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் மற்றும் உலகின் ஐந்தாவது பெண் என்ற பெருமையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் எரித்திரியா ஐக்கிய நாடுகள் அவையில் இணைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஜாவா எனும் கணினி மொழியின் முதற் பதிப்பு வெளியானது. இரண்டாயிரத்தி ஆறில் அலாஸ்காவின் சுழல் வடிவ எரிமலை கிளீவ்லாந்து வெடித்தது. இன்றைய நாள் வரலாற்றில் உலக ஆமைகள் நாள் மற்றும் மெக்சிகோவில் மாணவர் நாளாக கொண்டாடப்படுகிறது.